Hi friends, welcome to yuvpix TV. சமையலுக்கு வாசனை தரக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை பாத்தீங்கன்னா சீக்கிரமா வதங்கக்கூடியது. ஸோ இதை எப்படி ரொம்ப நாள் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். கருவேப்பிலை வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சு வச்சு அதுல இந்த கருவேப்பிலை எல்லாம் நான் வச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல தண்ணி இருந்தா கூட அது உறிஞ்சிக்கும். ஏன்னா முதல்ல வந்து நம்ம தண்ணி எல்லாம் பாத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம கருவேப்பிலை ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பண்றது. தண்ணி எல்லாம் நல்லா உறிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாம் நல்லா உருவி வச்சுக்கோங்க நீட்டா. ஸோ நீட்டா உருவி வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் இந்த மாதிரி எடுத்துட்டு, இது பிளாஸ்டிக்ல இருக்கலாம் இல்ல கிளாஸ்ல கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதை வந்து நல்லா தொடச்சு கிளீனா வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் இந்த கருவேப்பிலை நீங்க store பண்ணி வச்சீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரும். இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் வரும். ஏன்னா கருவேப்பிலை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண போறது கிடையாது, தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான். ஸோ அதனால ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா ஜிப்லாக் கவர்ஸ் இந்த மாதிரி மார்க்கெட்ல கிடைக்குது. இது பாத்தீங்கன்னா ஸ்லைட் மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப ஈஸியா ஓபன் பண்ணலாம். இந்த ஜிப்லாக்ல வந்து நம்ம கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி சரி பாருங்க, நான் வந்து ரொம்ப அமுக்கி வைக்காம ஃப்ரீயா வச்சிருக்கேன். உள்ள கொஞ்சம் காத்து இருக்க மாதிரி வச்சிருக்கேன். ஸோ அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நமக்கு. கண்டிப்பா இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.